ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தூக்கம்னு சொன்னாவே நமக்கு பட்டுன்னு ஞாபகம் வர்றது யாராக இருக்கும்? கும்பகர்ணன். யாராவது ரொம்ப நேரம் ஓயாமல் தூங்கிட்டே இருந்தாங்கன்னா, இவனை பாருடா, எப்போ பாரு கும்பகர்ணன் மாதிரி தூங்கிக்கிட்டே இருக்கான்னு சொல்லுவோம். ஆனால் ஒருத்தவங்க பதினாலு வருஷமாக தூங்காமல் இருந்திருக்காங்க. அதை பற்றி பார்ப்போமா? அது யா வேறு யாரும் இல்லைங்க, லக்ஷ்மணனின் மனைவி ஊர்மிளா. ராமரும் சீதையும் பதினான்கு ஆண்டுகள் வனவாசத்துக்காக காட்டுக்கு செல்கிறாங்க. அப்படி இருக்கப்ப வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு பாதுகாவல் அரணாக இருந்தது லக்ஷ்மணன். அப்படி அவங்களுக்கு பாதுகாவலாக இருக்கிறப்ப அவர் ஒரு நொடி கூட தூங்கிடக்கூடாது அப்படின்னு நினச்சது லக்ஷ்மணனின் மனைவி ஊர்மிளை. அவர் அப்படி தூங்காமல் இருந்ததுக்கு காரணமும் ஊர்மிளையோட பவித்திரமான அன்பு தாங்க காரணம். அது எப்படின்னா, தூக்கத்தின் கடவுளான நித்ரா தேவி கிட்ட ஊர்மிளா வந்து வேண்டிக்கிறாங்க. என்னுடைய கணவர் வந்து அவருடைய கடமையில சிறிதும் தவறிடக்கூடாது, அவர் ஒரு நொடி கூட பதினான்கு ஆண்டுகள் தூங்கிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு வேண்டுதல் கேட்குறாங்க. அதுக்கு நித்ராதேவி சொல்கிறாங்க, பதினான்கு ஆண்டுகள் ஒரு நபரால் வந்து தூங்காமல் இருக்க முடியாது, அந்த இதை வந்து என்னால் தர முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்போ அவருடைய தூக்கத்தையும் சேர்த்து பதினான்கு ஆண்டுகள் நான் தூங்கிக்கிறேன், அந்த ஒரு வரத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடனே நித்ராதேவியும் அவங்களுக்கு அந்த வரத்தை கொடுத்துட்றாங்க. இது என்ன தூங்குறத ஒரு வரமாக வாங்கினது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு எல்லாரும் நினைக்கலாம். ஆனால் பதினாலு வருஷம் உணவின்றி தூங்கிட்டே இருக்குன்றது பெரிய விஷயம். ஏன்னா உடல் வந்து பலவீனமாயிடும். அதை அவங்க வந்து பொருட்படுத்தவே இல்லை. ஏன்னா தன்னுடைய கணவர் அவருடைய அந்த பதினான்கு வருஷம் ராமருக்கும் சீதைக்கும் அரணாக இருக்கிறதுல இருந்து தவறி ஒரு நொடி கூட தூங்கிடக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க உடல்நிலையை பற்றி கூட அவங்க கவலைப்படாமல் நான் வந்து அவருடைய தூக்கத்தையும் சேர்த்து நான் தூங்கிக்கிறேன்னு சொல்லி அவங்க வரம் வாங்கிடுறாங்க. ராமருக்கும் ராவணனுக்கும் போர் நடந்துட்டுருக்கப்ப ராவணனுடைய மகன் இந்திரஜித்தை ராமனால் வதைக்க முடியலை. அது ஏன் கா என்ன காரணம்னா இந்திரஜித் பெற்ற வரம். அப்படி என்ன வரம் பெற்றிருந்தாருன்னா, எவன் ஒருவன் பதினான்கு ஆண்டுகள் உறங்காமல் விழித்திருக்கிறானோ அவன் கையால் எனக்கு மரணம் வேண்டும் அப்படின்னு ஒரு வரம் வாங்கியிருந்திருக்காரு. அப்புறம் லக்ஷ்மணன் ம பதினான்கு ஆண்டுகளாக தூங்கலை இல்லையா? ஏன்னா லக்ஷ்மணனுக்காக அவங்க மனைவி தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ பதினான்கு ஆண்டுகள் தூங்காமல் இருந்த லக்ஷ்மணன் இந்திரஜித்தை ஈஸியாக வதம் பண்ணி ராமனுக்கு பெரிய வெற்றியை வந்து தேடி தந்துடுறாரு. நம்ம லக்ஷ்மணனை பற்றி எவ்வளவோ பேசுகிறோம். லக்ஷ்மணனோட இந்த வெற்றிக்கு காரணம் அவருடைய மனைவி ஊர்மிளாவின் பவித்திரமான அன்பு தாங்க. ஊர்மிளாவை பற்றி யாரும் அவ்வளோவா பேசுகிறதே கிடையாது.